தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக.
ஹெட்ஃபோன் ஆன் பண்ணி போட்டு
ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏன் நாம் முழுமதி என்று சொல்கிறோம்? வாழ்ந்த மனிதர்களில் தலைவர்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முழுமை பெற்ற மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் வந்தார்கள், குடும்பத்திலும் சரி சமூகத்திலும் சரி நற்பெயரை பெற்றார்கள் என்றிருந்தாலும் ஒரு ஈடில்லாத ஒப்பற்ற மனிதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்வதற்கான காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹயாத்தில் இருந்து என்ன சாதிக்க வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ அதை நிறைவு செய்துவிட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிபூர்ணத்துவம். இவர் வாழ்ந்தாரு, இன்னொரு 5 வருஷம் வாழ்ந்திருந்தா அந்த துறையில ஒரு பெரிய சாதனை படைச்சிருப்பார் நம்ம சொல்லுவோம். ஒரு ஆளுடைய வஃபாத்திற்கு பிறகு இப்படித்தான் பெரும்பாலும் அவரை குறித்து நாம் பேசுவோம். இன்னொரு 5 வருஷம் வாழ்ந்திருந்தா அவர் சாதிச்சிருப்பாரு, தான் நினைத்ததை செய்திருப்பார், அந்த பல்வேறு பள்ளிகளை கட்டியிருப்பார், மார்க்க சேவை புரிந்திருப்பார் என்று பேசுவோம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூரணப்படுத்தி விட்டேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்னும் தமாம் என்று சொல்கிற முழுமையான ஒரு பரிபூரணத்துவத்தை நான் அருளிவிட்டேன். அவர்கள் அனைவரும், மக்கள் அனைவரும் உங்களுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக, மக்களுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றவராக ஒரு பரிபூரணத்துவனுடைய ஒரு வாழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. எந்த குறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கவில்லை. யாருக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லிவிட்டார். சிறுவர்கள் குறித்து நபி அவர்கள் பேசாத ஒரு தலைப்பு இருக்கிறதா? இதுதான் வாழ்வின் பரக்கத் என்பது. குறைவான நிமிடங்கள் பேசினாலும் குறைவான காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், இன்றைக்கு அறிஞர் பெருமக்கள் ஒருவர் சொன்ன செய்தியை படிக்கிற போது ஆச்சரியமாக இருந்தது. 200 வருடங்களாகும் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் நபி பட்டம் பெறுகிறார்கள். 23 ஆண்டுகள் தான் இந்த உலகத்தில் நபியாக வாழ்கிறார்கள். ஆனால் மிக பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி விட்டார். எந்த வயசுல நபித்துவம் பெற்றாங்க காக்கா? எந்த வயசுல? 40 வயசு. மக்காவிலிருந்தும் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போகிறார்கள். எந்த வயதில்? 53 வயதில். ஒரு 10 வருட காலம் மதீனாவினுடைய வாழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்த மாற்றங்கள் என்ன என்ன ஏராளம் ஏராளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பரிபூர்ணத்துவம் பெற்ற மனிதராக வாழ்ந்தார்கள் என்பதுதான் அவர்களை காலம் உள்ளளவும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னமும் பேசும், கியாமத் வரைக்கும் பேசக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. அதனால நாம இளைஞர்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. நபி அவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக முக்கியமான முன்மாதிரித்துவம் பெற்றது எல்லா சமூக மக்களுக்கும். எனக்கு 30 வயசு தான் ஆகுது, 35 வயசு தான் ஆகுது, 40 வயசு தான் ஆகுது, இன்னும் நான் வாழ வேண்டியது நிறைய இருக்கு, இன்னும் நான் மார்க்கத்துக்காக ஒரு பெரிய சேவையெல்லாம் செய்யணும், அது கொஞ்சம் காலம் போகட்டும். ஹஜ்ஜு செய்வதையே நம்ம என்ன செய்யறோம், தாமதப்படுத்துறோம். அது வரட்டும், எல்லா இது பாவங்கள்லாம் செஞ்சுட்டு அப்புறமா கடைசி தௌபா செஞ்சுக்கலாங்கிற மாதிரி எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் கூட, அந்த வசதி வாய்ப்புகள் நமக்கு இருந்தும் கூட ஹஜ்ஜை நாம் தாமதப்படுத்துவதற்கான காரணம் என்னன்னா, ஹஜ்ஜு கடைசி கடமை, எல்லாவற்றையும் முடித்து விட்டுத்தான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், அதுக்கு பிறகு நம்ம எந்த தப்பும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. இல்லை, இந்த சமூக மக்களிடத்தில் எப்படி சிந்தனை இருக்கிறதோ, எப்படி சிந்தனை இருக்க வேண்டும் என்பதை சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை வாழ்ந்தும் காண்பித்தார்கள். குறுகிய காலமாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்த சாதனை சொல்லுகிற போது ஒரு சஹாபியினுடைய பெயர் ஞாபகம் வருகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. 18 வயசுல தான் இஸ்லாத்துக்கு வராங்க முஆத் இப்னு ஜபல். ஒரு 2-3 வருஷத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பொறுப்பை கொடுத்து அனுப்புகிறார். முஆத் இப்னு ஜபல் யமனுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார். யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிற முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எல்லா விதமான நிர்வாக திறனும் பெற்றிருக்கிறது என்பதை, ஒரு இளைஞரனுடைய கையில் இவ்வளவு பெரிய பொறுப்பை, ஒரு நாட்டின் ஆட்சி செய்யக்கூடிய, ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய, அந்த நாட்டினுடைய தவறுகளை சீர்திருத்தக்கூடிய, நற்பண்புகளை இன்னமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக பெரும் பொறுப்பை எடுத்து 25 வயதுக்கு உட்பட்ட ஒரு வாலிபரிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருகிறார்கள் என்றால் நம்ம ரெண்டு விதமா யோசிக்கலாம். யார்கிட்ட என்ன பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் அறிந்த ஒரு பரிபூரணத்துவம் பெற்ற மனிதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்.
நாமெல்லாம் அங்க இருந்திருந்தா சின்ன பையன், இவருக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்கணும், எத்தனை சஹாபாக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய ஆளுமை உள்ளவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அனுபவசாலிகள் இருக்கிறார்கள், முஆத் இப்னு ஜபலை யமனுக்கு அனுப்ப வேண்டுமா என்று ஒரு பெரிய போராட்டமே வெடித்திருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆளுமைக்கு அவர் தகுதி பெற்றவர் என்று முஆத் இப்னு ஜபலை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைக்கிற போது அவர்கள் சொன்ன வார்த்தை தான் பிரபல்யமானது. முஆதே, இனி என்னை நீங்கள் ஹயாத்தோடு பார்க்க முடியாது என்றார்கள். அதுதான் இன்றைய ஜும்மாவின் இன்றைய பயானினுடைய தலைப்பாக நாம் எடுக்கிறோம். இனி நீங்கள் என்னை ஹயாத்தோடு பார்க்க முடியாது, நீங்கள் திரும்பி வருகிற போது என்னுடைய கபரை தான் நீங்க பார்க்க முடியுமே தவிர என்னை உயிரோடு பார்க்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவரைக்கும் முஆத் இப்னு ஜபல் ஆசையோடு போகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் மிக பெரும் அனுபவமாக எடுத்து நாம் போகிற பணியில் சிறப்பாக திறம்பட செயல்பட வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு புறப்படுகிற முஆத் இப்னு ஜபல் வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். முஆதினுடைய நிழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தினுடைய கயிற்றை பிடித்தவாறு, ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்தவாறு நடந்து கொண்டு கொண்டிருக்கிற போதுதான் முஆத் இப்னு ஜபலை பார்த்து இந்த அதிர்ச்சியூட்டுகிற செய்தியை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அவர் கதறி அழ ஆரம்பித்து விட்டார். என்ன நாயகமே சொல்கிறீர்கள், இனி உங்களை ஹயாத்தோடு பார்க்க முடியாதா? என்னுடைய கபருக்குத்தான் நீங்கள் வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்கிற சொன்ன வார்த்தை முஆத் இப்னு ஜபலை கவலையடைய செய்தது, நிம்மதி இழக்க செய்தது என்பதாக பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்னைக்கு சொன்னாங்களோ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இந்த உலகத்தை விட்டும் பிரிய போகிறேன் என்கிற செய்தியை பல்வேறு நிலைகளில் இந்த சமூகத்திற்கு உணர்த்துகிறார்கள். ஒரு தலைவராக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் ஆறுதல் வேண்டும் என்றால் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை பார்த்தால் அமைதி அடைந்து விடுவார்கள். நபி அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆறுதல் சஹாபாக்களுக்கு ஒரு பெரும் பலம். ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், அது நல்லதா தப்பான்னு தெரிஞ்சு போயிடும், ஆயத்து இறங்கிரும், ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். சந்தேகம் என்றால் நேரடியாக நபியிடத்துல போய் கேட்டு தெளிவு பெற்று விடலாம். இது நீங்க செய்யுங்க, இது சரி, இது தவறு என்று சுட்டிக்காட்டி விடுவார்கள். என்ன வேண்டும் இதை விட ஒரு பெரிய வாழ்வு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகே அமர்ந்திருக்கிறார்கள், கூடவே இருக்கிறார்கள், பக்கத்திலே இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் வாழக்கூடிய பாக்கியவான்களாக இருக்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துக் கொள்ளலாம் என்கிற நிம்மதியில் இருந்த சஹாபாக்களுக்கு நபி அவர்களுடைய திடீர் வஃபாத் என்றால் தாங்கிக் கொள்ள முடியாமல் போயிருக்கும். மார்க்கம் ஒரு பரிபூர்ணத்துவம் இல்லாமல் போயிருக்கும் என்று சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரம் வருகிற போதெல்லாம் தங்களுடைய வஃபாத்தினுடைய செய்தியை இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிவதற்கு முந்தைய ரமலானுடைய மாதத்தில் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய வாழ்வில் எதையெல்லாம் குறை வைத்ததாக அவர்கள் நினைத்தார்களோ அதையும் பரிபூரணத்துவம் பெற்றதாக ஆக்கினார்கள். நபி அவர்கள் வருஷ வருஷம் இஅ்திகாஃப் இருப்பாங்க. ஒரு வருஷம் இஅ்திகாஃப் இல்லை, ஒரு வருஷம் இஅ்திகாஃப் இல்லாமல் அது அப்படியே இருக்கிறது. ஒரு 10 நாட்கள் இஅ்திகாஃபினுடைய நிலை இல்லாமல் இருக்கிறது. இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கலா செய்யாமல் தாமதப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். இப்ப சொல்லிட்டாங்க, நான் 20 நாள் இஅ்திகாஃப் இருக்க போறேன் இந்த வருஷத்துல. இது ஒரு அறிவிப்பு. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10 நாட்கள் இஅ்திகாஃப் இல்லாம இருந்தாங்க? தனிப்பட்ட வேலை இருந்ததா, என்ன விஷயம் அப்படின்னா நாம கேள்விப்பட்டிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில இஅ்திகாஃப் இருக்க போவதாக ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நாயகமே நானும் இஅ்திகாஃப் இருக்கலாமா உங்களோட என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்து விட்டார்கள். இஅ்திகாஃப் இருப்பதற்குண்டான தயாரிப்போடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற போது பார்த்தா கூடாரங்கள் ஒன்றல்ல 9 இருக்கிறது. நம்ம கொடுத்த அனுமதி ஒண்ணு தானே, எல்லா மனைவிமார்களும் வந்து விட்டார்கள். கூடாரத்தை போட்டு இஅ்திகாஃப் இருக்க போகிறேன் என்று வந்து விட்டார்கள். நபி அவர்களுடைய குணம் என்ன தெரியுமா? லிம சனஅத, ஏன் இதை செஞ்சீங்க, ஏன் இதை செய்யலன்னு கேட்க மாட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுக்கு நான் 10 வருஷம் ஹிதுமத் செஞ்சிருக்கேன், பணிவிடை செஞ்சிருக்கேன், ஏன் இதை நீங்க செய்யல கேட்டதில்லை, ஏன் இதை செய்தீர்கள் என்று கண்டிப்போடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதில்லை. அவ்வளவு ஒரு நற்குணம் படைத்தவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய அணுகுமுறை அப்படித்தான் இருந்தது. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அனுமதியையும் மறுக்க முடியாது, ஏன்னா அனுமதி கொடுத்துட்டாங்க, ஆயிஷா என்னோட இஅ்திகாஃப் இருன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மற்ற மனைவிமார்களையும் போங்கன்னு திருப்பி அனுப்பிவிட முடியாது. அந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வருஷம் நான் இஅ்திகாஃப் இருக்கலன்ட்டாங்க. ஒரே முடிவா சொல்லிட்டாங்க, எல்லா கூடாரமும் காலியாயிருச்சு. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இல்லாம எப்படி மனைவிமார்கள் இருப்பாங்க? ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வெளியே போயிருச்சு. அந்த வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கவில்லை. அதை அப்படியே கணக்குல வச்சுட்டே இருந்தாங்க. ஒரு 10 நாள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டியது இருக்கு, இருக்க வேண்டியது இருக்கு. காலங்கள் கிடக்க கிடக்க இந்த வருஷத்தை விட்டா கிடைக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வஃபாத் ஆவதற்கு முந்தைய வருஷத்தினுடைய ரமலானில் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து பார்த்து பரிபூரணத்துவம் படுத்தினார்கள் ஒவ்வொரு காரியத்தையும் என்பதற்கான உதாரணமாக இதை பார்க்கிறோம்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் அவர்கள் மூலமாக இறங்கி இந்த திருக்குரானை வந்து ஓதி காண்பிப்பார்கள். ஒரு முறை ஓதி காண்பிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கடைசி ரமலானுடைய அந்த மாதத்தில் 2 முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து திருக்குரானுடைய வசனத்தை ஓதி காண்பிப்பதாக அறிவிப்பு செய்கிறார்கள். திருக்குரானுடைய வசனம் இறங்குகிறது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி வெற்றி வந்துவிட்டது என்று கேட்கிற போது சஹாபாக்களுக்கு ஆனந்தம். இது ஒரு மகிழ்ச்சியான வசனம் தானே. கருத்தாழத்தை புரிந்து கொள்கிற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட மிக முக்கியமான சஹாபாக்களுக்கு மட்டும் அந்த ஆயத்தினுடைய உட்பொருள் புரிந்தது. என்னவென்றால், நபி அவர்கள் இந்த துன்யாவை விட்டும் பிரிய போகிற காலம் நெருங்கிவிட்டது என்று அந்த திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குகிற போது புரிந்து கொண்டார். அல்லாஹ்வுடைய வெற்றி வந்துவிட்டது அப்படின்னா இந்த மார்க்கம் பரிபூரணத்துவம் ஆகிவிட்டது, உங்களுக்கான வேலை நிறைவாக போகிறது என்கிற செய்தியை உள்ளே அடங்கிய வசனம் வெளியே வருகிற போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஒவ்வொன்னா செய்திகள் கசிய ஆரம்பிக்கிறது. என்ன, எந்த வருஷமும் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 2 குர்ஆன் ஓதி காண்பிப்பதாக சொல்கிறார்கள். ஏத்திகாஃப் 20 நாட்கள் இருக்கிறார்கள். அதுபோல் இந்த வசனத்தினுடைய பொருள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்ட பிறகுதான் கொஞ்சம் அழுகிறார்கள். ஆனந்தமாக இருக்கக்கூடிய வசனமாயிற்று, வெற்றி வந்து விட்டது, உதவி வந்து விட்டது என்றால் அது சந்தோஷப்பட வேண்டியது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழுகையின் காரணத்தை கேட்ட சஹாபாக்களுக்கு தான் உண்மை புரிந்தது, அதனுடைய உட்பொருள் வேறு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மரணத்தினுடைய செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ அறிவிப்பு செய்யறாங்க. ஹிஜ்ரி 9ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போவதற்குண்டான வாய்ப்பு இருந்துச்சு, போகல. அடுத்த வருடம் செல்லலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடத்தை தீர்மானித்து வைத்திருந்தார்கள். இப்போது ஹஜ்ஜுக்கு போகிறார்கள். மதீனாவிலிருந்து ஒரு பெரும் படை போகிறது. 12,000 சஹாபாக்கள் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது அறிவிப்பு செய்து விட்டார்கள், உலகத்தில் எல்லா பகுதியிலிருந்தும் ஹஜ்ஜு செய்ய வாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது அறிவிப்பு செய்கிறாங்க. ஏன்னா நபி அவர்களுக்கு தெரியும், இதுதான் நாம் அவர்களோடு பேசுகிற சந்திக்கிற மிக முக்கியமான சந்திப்பு. நாம் இந்த சமூகத்தில் சொல்ல வேண்டிய செய்திகளை முழுமையாக சொல்லியவனாக இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்தித்து எல்லா பகுதிகளிலிருந்தும் பெரிய கூட்டம், 1,24,000 என்று ஒரு அறிவிப்பு, 1,40,000 என்று ஒரு அறிவிப்பு, எல்லா பகுதிகளிலிருந்தும் வந்துவிட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண.
எல்லா சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிற சபையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை பெறுகிற ஹஜ், ஹஜ்ஜத்துல் வதா, அந்த நேரத்தில் ஆற்றிய உரை குறித்துண்டான செய்திகள் எல்லாம் பிரபல்யமானவை. ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயான் எழுத்துக்களை பார்க்கிற போது ஒரு 15 அல்லது 20 நிமிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்திருக்கலாம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சப்தத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் விடுறேன், அவங்களுடைய சப்தம் இருக்கிறது 2 கிலோமீட்டர் அளவுக்கு போனது என்று சஹாபாக்கள் அறிவிப்பு செய்கிறார். அந்த அளவுக்கு ஒரு மயான அமைதியும் கூட, எல்லாரும் அமர்ந்திருக்கிற போது எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. சாப்பாடு வந்துருச்சா, பார்சல் போட்டாச்சா, எந்த சலசலப்பும் இல்லை. அமைதியாக நிசப்தமாக இருக்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபை. பேசுறது யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்தி வேற கசிஞ்சிட்டு இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி பயானாக இருக்கக்கூடும். அப்ப எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயானை உன்னிப்பாக கவனிப்பார்கள். எல்லோரும் கவனிக்கிறார்கள். இந்த நிகழ்வை அப்படியே நிறுத்திவிட்டு இதற்கு முன்னால் நடந்த ஒரு செய்தியை பார்ப்போம். மதீனாவிலிருந்து சஹாபாக்கள் 12,000 பேரை அழைத்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு ஹஜ் செய்வதற்காக வருகிறார்கள் அல்லவா? அதற்கு இடையில ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். 8 நாள் பயணம். 8 நாள் பயணத்திற்கு பிறகுதான் எங்கு போய் சேர வேண்டும்? மக்காவை அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்கே தங்க வேண்டும் என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிடலோடு போகிறார்கள். சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள். 12,000 சஹாபாக்களும் சரியான திட்டமிடலோடு பயணிக்கிறார்கள். 8 நாட்களினுடைய பயணமாக மக்காவுக்கு. அப்போது இடையில் அபுவா என்கிற இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றிரவு இங்கே தங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அபுவா என்கிற இடத்தில் எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க முடிவெடுத்தார்கள்? தங்களுடைய திட்டமிடலில் மிக முக்கியமான இடமாக அந்த இடத்தை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? அங்குதான் ஆமினா அம்மா அவர்களுடைய கபர் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆமினா அம்மாவினுடைய அந்த கபரிலே அப்படியே அமர்ந்து விட்டார். அவர்களோடு பேசுகிறார். நாம் ஜியாரத் செய்வது என்பது அவர்களை சந்திப்பது, அந்த ஜியாரத்தின் மூலமாக நம்முடைய மரணத்தினுடைய நினைவை நாம் அப்படியே நிழலாட செய்வது. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. நபி அவர்களுக்கு தெரியும் அல்லவா, இது இந்த ஹஜ் என்பது மிக முக்கியமான பயணம், இறுதி பயணமாக இருக்கிறது. இப்போது உம்மாவோடு நான் சந்திக்க வேண்டும், அவர்களுடைய கபரில் அமர்ந்து நான் பேச வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் அமருகிறார்கள். இரவு முழுக்க அமருகிறார்கள். சஹாபாக்கள் பார்க்கிற சஹாபாக்கள் அதை அறிவிப்பு செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மாவோடு உரையாடுகிறார். நாம மையத்துகளோடு உரையாட வேண்டும். ஜியாரத்தினுடைய நாம அவங்கள்ட்ட போய் என்ன தேவைன்னு கேட்கல, எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கல. நாம் அவர்களை ஜியாரத் செய்கிறோம். மரணத்தினுடைய சிந்தனையை நாம் நம்மில் நிழலாடச் செய்கிறோம்.
நாமும் உங்களோடு சேரக்கூடிய சலாம் சொல்லுகிற போதே நாம் அந்த வார்த்தையை தானே சேர்த்து சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாம இறக்கப்படுறோம். யாராவது இளம் வயதிலேயே வஃபாத்தாகிவிட்டால் நாம் அவரை குறித்து இறக்கப்படுறோம், இந்த வயசுல போயிட்டாரு, வாழக்கூடிய வயசுல போயிட்டாரு. ஆனால் நாமும் ஒரு நாள் இறக்கப்படுவோம், இறக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இல்லையா? அப்படி ஒரு காலம் வரும். நம்மை பார்த்தும் சில பேர் என்ன செய்வார்கள், இரக்கம் கொள்வார்கள். அப்படி ஒரு நம்முடைய மரண செய்தியும் வரும் என்கிற அந்த சிந்தனையோடு நாம் கபரில் ஜியாரத் செய்கிற போது அது மார்க்கம் சொல்லி தந்த வழிகாட்டுகிற நிச்சயமான ஜியாரத்தாக இருக்கிறது. அப்படி ஒரு ஜியாரத்தை நாம் நம்முடைய வாழ்நாளில் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம எங்க மரண செய்தியை குறித்து நாம் எப்போது பேசுகிறோம், எப்போது சிந்திக்கிறோம், அவர்களை பார்க்கிற போது இதுதான் நம்முடைய வீடு, என்னதான் மாடி வீடு கட்டி கோடீஸ்வரனாக இந்த உலகத்தில் நான் வாழ்ந்தாலும் அத்தனையும் விட்டு விட்டு போக வேண்டும். எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய நிலை என்பது இல்லை. எனக்கு பின்னால் உள்ளவர்கள் அனுபவிக்கலாம், அதனால் சண்டை போடலாம், எவ்வளவோ இருக்கிறது. அதை குறித்து நான் பொறுப்பல்ல. அல்லாஹ் அதை எடுக்கிறான், அவனே பிரித்து கொடுக்கிறான், யாரிடத்தில் எங்கு போய் சேர வேண்டும் என்பதை அவனே முடிவெடுக்கிறான். எனக்கும் அந்த சொத்திற்கும் பங்கு இல்லை என்கிற சிந்தனைகளை கபரினுடைய முன்னால் நின்று ஜியாரத்தினுடைய அந்த அமலோடு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தவர்களாக நம்முடைய மரணத்தை நினைவு கூறக்கூடிய செய்தி என்பது முஃமின்களுக்கு மிக முக்கியமான செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மாவோடு பேசுகிறார். அம்மா, நீங்க நோய்வாய்ப்பட்டிருந்தீங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது நான் அழுது கொண்டிருந்தேன் நீங்கள் படக்கூடிய அந்த சிரமத்தை பார்த்து. மரணத்தினுடைய அந்த நோய் உங்களை தொற்றி கொண்டிருக்கிற அந்த நிலையில் நீங்கள் என்னை பார்த்து சொன்னீர்கள், இந்த உலகத்தில் எல்லோருமே என்ன செய்யணும், எல்லாருக்கும் மரணம் வரதான் செய்யும், கவலைப்படாதப்பா என்று நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னமும் இப்போது சொன்னது போல நினைவில் இருக்கிறதுமா என்று ஆமினா அம்மாவை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார். அதுபோல் நீங்கள் சொன்ன அந்த துவா, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. என்னவென்றால், தரக்துக நூரா, இந்த உலகத்தின் ஒளியாக உன்னை விட்டு விட்டு போகிறேன் முஹம்மதே என்று நீங்கள் என்னை பார்த்து சொன்னீர்கள். கிட்டத்தட்ட 56 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் எனக்கு நீங்கள் சொன்ன வார்த்தை மறக்கவில்லை. நம்முடைய பிள்ளைக்கு நாம சொல்லக்கூடிய வார்த்தை என்னைக்குமே மறக்காது. அது எங்க போனாலும் சரி, எந்த நிலையா இருந்தாலும் சரி, வாப்பா எனக்கு சொல்லி தந்த பண்பு இது என்று ஒரு பண்பு நமக்கே இருக்கும். நம்ம அம்மா வாப்பா நம்மை விட்டு பிரிந்து போய்விட்டாலும் கூட, நம்மில் யாருக்கு யார் பிரிந்து போய்விட்டாலும் கூட, அவங்களுடைய வார்த்தை மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாது. மரணம் வரைக்கும் அது அப்படியே நம்மள்ட்ட அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும். என் வாப்பா இப்படி சொன்னாங்க, அதுல இருந்து தான் நான் என்னுடைய ரூட்டை மாத்திக்கிட்டேன், கெட்ட வழியிலிருந்து தீய வழியிலிருந்து நான் என்னை பண்படுத்தி கொண்டேன், நேர்வழியின் பக்கம் வந்தேன் என்று சொல்பவர்கள் ஆயிரம் ஆயிரம்.
உம்மாவனுடைய அந்த வார்த்தை வலிமார்களுடைய மிக பெரும் வெற்றிக்கான காரணமாக எழுதுகிற போது முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் உட்பட, வலிமார்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர்கள் உட்பட தாயினுடைய அந்த வார்த்தையை மறவாதவராக, அதனால் பண்பட்டவராகத்தான் இந்த உலகத்தில் பல்வேறு வலிமார்களை தாய்மார்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக தூதர், அவருடைய தாயினுடைய வார்த்தையை ஒருபோதும் மறக்கவில்லை. அப்படியே உரையாற்றுறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினா அம்மாவினுடைய கபரில் அமர்ந்து கொண்டு, நான் சந்திக்க போகிற காலம் நெருங்கி விட்டதுமா, நான் இன்னும் சில காலங்கள் உங்களை சந்திக்க போகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவை கடந்து போனார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் சொல்ல வந்த செய்தி எங்கிருந்து நம்ம விட்டோமோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அமர்ந்திருக்கிறார்கள். 1,24,000 40,000 வரைக்கும் உண்டான சஹாபாக்களுடைய கூட்டம் அப்படி அமர்ந்திருக்கிறது. நிசப்தமாக இருக்கிறது, சப்தம் இல்லாமல் இருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய பேச்சை அப்படியே எடுத்து சொல்கிறார்கள். 2 கிலோமீட்டர் அளவுக்கு அவர்களுடைய சப்தம் வெளியே போகிறது. சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய உரை என்பது வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு உரையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சை துவங்குகிற போதே சொல்கிறார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே என்று சொல்லிவிட்டு ஒரு சில வார்த்தைகளுக்கு பிறகு, லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்திற்கு பிறகு நான் உங்களை சந்திக்க போவதில்லை. இதுதான் என்னுடைய இறுதி பேருரை, இதுதான் என்னுடைய முதலாவதும் இறுதியானதுமான ஹஜ்ஜு, ஹஜ்ஜத்துல் வதா, நான் சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிற போது, ஏற்கனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அமைதியாக கேட்கிற சஹாபாக்கள், உன்னிப்பாக கவனிக்கிற சஹாபாக்கள், இனி நான் பேசப்போவதில்லை என்கிற வார்த்தைக்கு பிறகு எந்த அளவுக்கு அவர்கள் கவனித்திருப்பார்கள், தங்களுடைய கவனத்தை செலுத்தியிருப்பார்கள். எல்லா நாட்டு மக்களும் அமர்ந்திருக்கிற லட்சக்கணக்கான மக்களினுடைய சபையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேசிய உரையினுடைய சாராம்சம் ஐந்தே விஷயங்கள் தான். கொள்கை குறித்து பேசினார்கள், கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசினார்கள். வணக்கங்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். குடும்பம் குறித்து பேசினார்கள். பெண்களை அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவர்களிடத்தில் நல்ல முறையில் வாழுங்கள் என்று குடும்பம் குறித்து பேசினார்கள். தனி மனித ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட செய்திகளை சொன்னார்கள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவில் அவர்கள் ஆற்றிய உரை இந்த சமூகத்தில் என்றும் நீங்கா இடம் பிடித்த ஒரு உரையாக, பயானாக, இந்த சமூக மக்கள் எல்லோரும் எடுத்து நடக்க வேண்டிய மிக பெரும் உபதேசமாக அமைந்தது என்று பார்க்கிறோம்.
அந்த உரையினுடைய விவரத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த எதிர்பார்ப்பு, அவர்கள் எல்லோரும் ஹஜ்ஜிக்கு சென்று விட வேண்டும், நன்மையின் பக்கம் திரும்பி விட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்கள். அதனால் தான் தங்களுடைய வாழ்வில் இந்த சமூகத்தை விட்டு போகிற நாம் இந்த சமூகத்தை பரிதவித்தவர்களாக, பதறியவர்களாக நாம் விட்டுவிட்டு போகக்கூடாது. அவர்களை சாந்தப்படுத்தி எல்லோருக்கும் மரணம் என்பது வரக்கூடியதுதான். நீங்கள் தனியாக உங்களுடைய வாழ்க்கையை ஒழுக்கமாக சமூகத்தில் அல்லாஹுக்கு பிடித்தவராக வாழக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. அப்படி உங்களுடைய காலத்தை நீங்கள் வாழ வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்த்துகிற விதமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனை இருந்தது, அவர்களுடைய பேச்சுக்கள் அமைந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்களை அப்படியே எடுத்து நடக்கக்கூடிய, பின்பற்றக்கூடிய நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.